ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பரான பொங்கல் offer போடணுன்னு ரொம்ப எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னுடைய ஃபோன் ரிப்பேராகி டேமேஜ் ஆயிடுச்சு. நியூ ஃபோன் வாங்க கொஞ்சம் டைம் எடுத்ததுனால வீடியோ டிலே ஆகுது. இப்போ தான் ஃபோன் வாங்கிட்டு வீடியோ போடுறேன். நம்ம வந்து நம்ம மிஸ்ஸஸ் ஹோம் பேக்ஸில் நியூவாக ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறோம். இது ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்ல முடியாது, கேக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு அரேபியன் ஃபேமஸான ஸ்வீட் பஸ்போஸ்வா கேக். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க எக்லெஸ்ஸாகவும் பண்ணித்தரோம். எக் போட்டு கேட்குறவங்களுக்கு வித் எக்கும் செஞ்சு தரோம். இப்போ நான் பண்ணியிருக்கிறது எக்லெஸ் வெர்ஷன் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரவை, பால், தயிர், இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா துருவின தேங்காய், நெய் நிறையா சேர்த்து செய்கிறது. கேக் நல்லா பேக்காய் வந்ததுக்கப்புறமா மேலே சுகர் சிரப் சேர்த்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டப் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம்ஸ் இருக்கும். அவ்வளோ டேஸ்டியாக நல்ல ஜூஸியாக சூப்பராக இருக்கும். லிட்ரலாக சொல்லணும்னா ஒரு குலாப் ஜாமுன் சாப்பிட்ட ஃபீல் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பஸ்பஸ்வா கேக்காக இருக்கட்டும், இல்லை brownies மட்டும் இதெல்லாம் ஆர்டர் பண்ணால் மேலே ஸ்க்ரீன் நமக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். எங்கள் குட்டீஸ்க்காக இருக்கட்டும், எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்காக இருக்கட்டும், ரொம்ப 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 பிடிச்ச ஒரு ஸ்வீட் அப்படின்னு சொன்னால் இதுதான். வாரத்துக்கு 1 or 2 times இப்போ அடிக்கடி இதை செய்கிறது. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.